ரசூலுல்லாஹ்வுடைய முதல் நுபுவத்துடைய ஆரம்பம் எல்லா ஹதீஸ் கிதாபுகளிலுமே இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கும். பாபுல் பதுல் வஹி, ரசூலுல்லாஹ்விற்கு முதல் முதலில் வஹி வந்த செய்தி என்பதாக பதிவு செய்யப்பட்டிருக்கும். ரசூலுல்லாஹ் முதல் முதலில் ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை பார்த்து பயந்து ஹஜ்ரத் ஆயிஷா அம்மா ஹதீஜா அம்மா இடத்துல இருந்து சொன்னாங்க, ஜம்மிலூனி ஜம்மிலூனி, ஹதீஜாவே என்னை போர்வை போத்து, என்னை போர்வை போர்த்து, லக்கது ஹஷீது அலா நப்சி, எனக்கு பயமா இருக்கு, எனக்கு மரணம் வந்து விடுமோ என்று நான் அஞ்சுகிறேன். லக்கது ஹஷீது அலா நப்சின, எனக்கு ஏதோ நடக்கிற மாதிரி எனக்கு பயமா இருக்கு, தயவு செய்து போர்வையை போர்த்து என்று சொன்ன பொழுது ஹஜ்ரத் ஹதீஜா அம்மையார் ஃபர்ஸ்ட் ரசூலுல்லாஹ் விரும்பின மாதிரி போர்வையை போத்துறாங்க. கொஞ்சம் ரசூலுல்லாவுக்கு நடுக்கம் தீர்ந்த பிறகு, குறைஞ்ச பிறகு போர்வையை விலக்கி ஹசரத் ஹதீஜா அம்மையார் பேசிய வார்த்தைகள் ஒவ்வொரு ஹதீஸ் கிதாபிலும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. ரசூலுல்லாவை பார்த்து ஹசரத் ஹதீஜா அம்மா சொன்னாங்க, கல்லா, பயப்படாதீங்க, வல்லாஹி லா யுஹ்ஸீகல்லாஹு அபதா, அல்லாஹ் உங்களை ஒருபோதும் கேவலப்படுத்த மாட்டான். அதான் ஏற்கனவே அல்லாஹ்வை தான் வணங்கி கொண்டிருந்தார்கள். மக்காவில ஏனைய நபர்களும் அல்லாஹ்வை வணங்கி கொண்டிருந்தார்கள், ரசூலுல்லாவும் அல்லாஹ்வை வணங்கி கொண்டிருந்தார்கள். வித்தியாசம், ரசூலுல்லாஹ் அல்லாஹ்வை மட்டுமே வணங்கினார்கள், அவர்கள் அல்லாஹ்வோடு சேர்த்து ஏனைய தெய்வங்களும் வணங்கினார்கள். இப்போ ரசூலுல்லாஹ் ஹிரா குகையில சென்று இபாதத் செய்தார்கள். நம்ம ஹதீஸ்ல உம்ரா சென்றவர்களுக்கு தெரியும், ஹிரா குகை செங்குத்தாக இருக்கும். ஹசரத் ஹதீஜா அம்மையார் தன்னுடைய கணவனுக்காண்டி உணவுகளையும் தண்ணீரையும் கொண்டு சென்றார்கள் என்றெல்லாம் நம்ம படிக்கிறோமே. என்ன வணங்குனாங்க? தொழுகையே ஹிஜ்ரத்துக்கு முன்பு ரசூலுல்லாஹ்வுடைய 11வது வருஷத்துல, நுபுவத்திலிருந்து 11வது வருஷத்துல தான் கடமையானது. ரசூலுல்லாஹ்வுடைய 51வது வயசுல தான் தொழுகை கடமையானது. நோன்பு கடமையானது ரசூலுல்லாஹ்வுடைய 53வது 54வது வயசுல. இப்ப ரசூலுல்லாஹ் 40 வயசுக்கு முன்னாடி என்ன தொழுது இருப்பாங்க, என்ன வணங்கி இருப்பாங்க? முந்தைய சமூகத்துல முந்தைய மூதாதையர்கள் எப்படி ஓர் இறைவனை வணங்கினார்கள் அது போல வணங்கி கொண்டிருந்தாங்க. ஹைர், ஹதீஜா அம்மையார் ரசூலுல்லாவை அரவணைச்சு சொல்றாங்க, கல்லா, கவலைப்படாதீங்க, வல்லாஹி லா யுஹ்ஸீகல்லாஹு அபதா, அல்லாஹ் உங்களை ஒருபோதும் கேவலப்படுத்த மாட்டான்னு சொல்லிட்டு அதற்கான காரணத்தை அடுக்குகிறார்கள். அதுதான் ரொம்ப முக்கியமான செய்தி. பொதுவாக நமக்கு ஒரு பிரச்சனை நம்முடைய மனைவியிடத்திலேயோ நண்பர்களிடத்திலேயோ சொல்லும்போது, கவலைப்படாதப்பா, அதெல்லாம் ஒன்றாயிராது, தைரியமாயிரு என்று சும்மா ஒரு சந்தோஷப்படுத்துகிற மன ஆறுதலுக்காண்டி தைரியப்படுத்துவோம். ஹஜ்ரத் ஹதீஜா அம்மையார் அப்படி தைரியப்படுத்தலை. நீங்க தைரியமாயிருங்க, அல்லாஹ் உங்களை கேவலப்படுத்த மாட்டான்னு சொல்லிட்டு அதற்கான காரணங்களையும் பதிவு செய்கிறார்கள். வல்லாஹி, அல்லாஹின் மீது சத்தியமாக, இன்னக லதசீலுர் ரஹிம, நீங்கள் சொந்த பந்தங்களை சேர்ந்து வாழுகிறீர்கள் இல்லையா? ஒரு 6 செய்தியை சொல்லுவாங்க. இந்த 6ல எங்கேயுமே வணக்கம் சார்ந்து இல்லை. பாருங்க, இன்னக்க லதசீலுர் ரஹிம, நீங்கள் சொந்த பந்தங்களை சேர்ந்து வாழுகிறீர்கள். வத்தஹ்மிலுல் தஹதுசுல் ஹதீஸ, உண்மையை மட்டும்தான் பேசுறீங்க. வத்தஹ்மிலுல் கல்ல, சிரமப்படுபவர்களுடைய சிரமத்தை நீங்கள் சுமக்கிறீர்கள். வத்துக்ஸிபில் மஅதூம, பொருளாதார ரீதியாக பின்தங்கி இருப்பவர்களுக்காக வேண்டி நீங்கள் சம்பாதிக்கிறீர்கள். வத்துக்ரியுல் லைஃப, விருந்தினர்களை நல்ல முறையில் உபசரிக்கிறீர்கள். ஒத்துஈனு அலா நவாயிபில் ஹக்கி, என்னென்ன தேவைகளில் மக்கள் இருக்கிறார்களோ எல்லா விதமான உதவிகளையும் நீங்கள் செய்கிறீர்கள் என்பதாக ஹசரத் ஹதீஜா அம்மையார் ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து ஆறுதல் சொன்ன செய்தி ஹதீஸில் இருக்கிறது. இந்த இடத்துல ரசூலுல்லாஹை பார்த்து ஹசரத் ஹதீஜா அம்மையார் வேற இபாதத்தை சார்ந்து சொல்லலை. நீங்கள் கவலை, உதாரணமாக நமக்கு ஒரு பிரச்சனை, எனக்கே ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் நம்ம யார்ட்டையா கவலைப்படுறோம், ஏதோ நெருக்கடி இருக்குன்னு சொன்னால் என்ன சொல்லுவோம்? நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்கள் இமாமா இருக்கிறீங்க, தொலை வைக்கிறீங்க இல்லையா, இது ஓதி இருக்கிறீங்க என்று இபாதத்தை சார்ந்து அல்லாஹ் உங்களை ஒன்றும் பண்ணிட மாட்டான்னு சொல்லுவோம் இல்லையா? யாராவது ஒரு நெருக்கடியில் இருந்தா அவருக்கு என்னப்பா எல்லாம் அப்படிலாம் ஒன்றும் ஆயிராது, பள்ளிவாசல் தொடர்போடு இருக்கிறாரு, சரியா இபாதத்துல சரியா இருக்கிறான்னு இபாதத்தை முன்னிறுத்தி அல்லாஹ் கேவலப்படுத்த மாட்டான், அல்லாஹ் நஷ்டத்தை வழங்க மாட்டான்னு சொல்லுவோம். இது நம்முடைய இயல்பு. ஆனா ஹசரத் ஹதீஜா அம்மையார் ரசூலுல்லாவை பார்த்து இந்த வார்த்தையை சொல்லல இல்லையா? அவங்க சொன்ன வார்த்தை என்ன? நீங்கள் தேவையுடையவர்களுடைய தேவைகளை நிவர்த்தி செய்கிறீர்கள். யாரெல்லாம் தேவையுடையவர்களாக மதீனாவில் இருக்கிறார்களோ பொருளாதார ரீதியாகவும் சரி, உடல் உழைப்பாலும் சரி, அவர்களுக்கான சுமைகளை நீங்கள் சுமக்கிறீர்கள். இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நுபுவத்திற்கு முன்பே அப்படிப்பட்ட வாழ்க்கையை தான் வாழ்ந்திருக்கிறார்கள். இந்த ஹதீஸ்லிருந்து தஃசீர்களிலே சொல்லப்படுகிறது, ஆரம்பத்தில் ஹஜ்ரத் ஹதீஜா அம்மையார் சொன்ன வார்த்தை, அல்லாஹ் உங்களை கேவலப்படுத்த மாட்டான்னு சொல்லி பொது நலன் சார்ந்த வார்த்தைகளை சொன்னார்கள் இல்லையா? இதற்கு தஃசீர்களிலே பார்க்கிறோம், யாரெல்லாம் பொதுநல சிந்தனையோடு இல்லையோ அல்லாஹ் நாடினால் துன்யாவிலே கேவலப்படுத்த முடியும். அதான் செய்தி. அல்லாஹ் நாடினால் துன்யாவிலேயே ஒருவரை கேவலப்படுத்த முடியும் என்றால், ஒருவர் சுயநல சிந்தனையோடு இருந்தால், இபாதத்துல பர்ஃபெக்ட், அதுவெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும், பொது சிந்தனை இருக்கிறதா? ரசூலுல்லாஹ் பொது சிந்தனையோடு வாழ்ந்தார்கள் நுபுவத்திற்கு முன்பே. அதுல ஒரு வார்த்தையை பாருங்க, துக்ஸிபுல் மாதூம, பொருளாதார ரீதியாக பின்தங்கியவர்களுக்கு நீங்கள் சம்பாதிக்கிறீர்கள். ரெண்டு செய்தி இருக்கு, சம்பாதிச்சதை எடுத்து கொடுக்கிறது, இன்னொன்னு அவர்களுக்காக வேண்டி சம்பாதிக்கிறது. ரெண்டுமே ரெண்டு நிறைய வித்தியாசம். இன்னைக்கு நம்ம சதக்கா தான தர்மங்கள் எல்லாம் சம்பாரிச்சு இருக்கு, அதை தூக்கி கொடுக்கிறோம். நான் உதாரணத்துக்கு சொல்றேனே, நம்முடைய மனைவி மக்களுக்கு சம்பாரிச்சதில் எடுத்து கொடுக்க மாட்டோம். என்னுடைய மனைவி மக்களுக்கு சம்பாரிச்சதை எடுத்து கொடுக்க மாட்டோம். அவர்கள் தேவையாகிடக்கூடாதுன்னு சம்பாதிக்க போறோம் இல்லையா? ஒரு மூட்டத்துக்கு ஒரு வட்டை கேளுங்களேன், எதுக்காண்டி சம்பாதிக்கிறீங்கன்னு. பொண்டாட்டி பிள்ளைங்க இருக்கிறாங்க, யார்ட்டையும் கையேந்திர முடியாது இல்லையா? அவங்க நல்லா இருக்கணும், பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்டணும், நல்ல சாப்பாடு சாப்பிடணும், வாடகை கொடுக்கணும், அதனால சம்பாதிக்க போகிறோம் இல்லையா? மனைவி மக்களுக்காக வேண்டி சம்பாதிக்கிறோம் இல்லையா? இது மாதிரி ஏழைகளுக்கு உதவுவதற்காக வேண்டி சம்பாதிப்பது, சம்பாதிச்சதுல இருந்து எடுத்து கொடுக்கறது இல்லை. ரெண்டுக்கும் ரொம்ப வித்தியாசம். ரசூலுல்லாஹ் சம்பாதிச்சதுல இருந்து ஏழைகளுக்கு எடுத்து கொடுக்கல, ஏழைகளுக்கு கொடுக்கணும் என்பதற்காண்டி சம்பாதிக்க போறாங்க. எப்படி மனைவி மக்களுக்கு கொடுக்கணும் என்பதற்காண்டி சம்பாதிக்க போகிறோமோ, ரசூலுல்லாஹ் ஏழைகளுக்கு கொடுக்கணும் என்பதற்காண்டி சம்பாதிக்க போகிறார்கள். கண்ணியமான சகோதர பெருமக்களே, ரசூலுல்லாஹ்வுடைய அமைப்பு இப்படி இருந்தது.
பொதுநல சிந்தனையோடு இருக்கின்ற வரை நிச்சயமாக அல்லாஹு தஆலாவுடைய கண்ணியம் தொடர்ந்து கொண்டே இருக்கும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் அதே நேரத்தில் ஒருவர் சுயநலமாக சிந்திக்கிறார். நான் ஆரம்பத்தில் சொன்னது போன்று, நான் என்னுடைய குடும்பம், என்னுடைய வியாபாரம், என்னுடைய பொருளாதாரம் என்று நான் எனக்காக வேண்டி சிந்திக்க ஆரம்பித்து விட்டேன் என்றால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் எந்த முறையிலும் என்னை இழிவுபடுத்த முடியும். இந்த ஹதீஸிற்கு விளக்கம் அதுதான். அல்லாஹ்வுடைய இழிவு வரக்கூடாது என்றால் பொது சிந்தனையோடு இருக்க வேண்டும் என்ற ஒரு செய்தியையும் இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பதிவு செய்வார்கள். கண்ணியமான சகோதர